அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இது இருந்தால் தலையை சுற்றி முதல்ல தூக்கி வெளியே போடுங்க. பண கஷ்டத்துக்கு மூல காரணமே இந்த பொருளாக கூட இருக்கலாம். அது என்ன பொருள் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் போயிட்டே இருக்கும். யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஒரு நல்ல காரியம் செய்வோன்னு அதை ஆரம்பிப்போம், அதுவும் தடைப்பட்டு போயிடும். படிச்சுட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்காம இருப்போம். இல்லை வேலை கிடைக்குதுன்னா அதற்கேற்ற ஊதியம் இருக்காது. இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் பிரச்சனையை சந்திச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். இது நிறைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். நான் சொன்னதுக்கப்புறம் இந்த பொருள்னால கூட நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருமா அப்படிங்கிற சந்தேகம் கூட இருக்கும். ஆமாங்க, நிஜமாகவே சொல்கிறேன். அந்த ஒரு பொருளை நீங்கள் உங்கள் வீடுகளில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இது ச இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்திச்சிருப்பீங்க. அப்படி என்னங்க பொருள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அப்படி என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பொருட்கள். Speaker, fan, T V, charger, headphone, phone, இது மாதிரி நீங்கள் அது ரிப்பேர் ஆயிரும். அதை பயன்படுத்தாமல் ஒரு பாக்ஸில் போட்டு ஒரு மூலையில் தள்ளி வச்சிருவீங்க. இல்லைன்னா ஸ்டோர் ரூமில் போய் போட்டு அதை வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகளையும் தடைகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னு அதை எடுத்து செய்யலான்னு முயற்சி பண்ணுவீங்க. அதில் நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கும், தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுவீங்க, அந்த வேலை கிடைக்காது. இல்லைன்னா கிடைச்ச வேலையில் நீங்கள் நினச்ச வேலை கிடைக்காது, நினச்ச சம்பளம் கிடைக்காம இருந்திருக்கும். வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வீட்டில் வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த எலக்ட்ரிக் சாமான்கள் உங்கள் வீட்டில் அதிகமாக நீங்கள் ரிப்பேரான பொருட்களை அப்புறமா இதை சரி பண்ணி இப்போ நம்ம வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலான்னு எடுத்து எடுத்து வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி பொருட்களால் தான் இது எல்லாமே நடக்கும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த எலக்ட்ரிக் சாமான்கள் இந்த மாதிரி நம்ம இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். ஒருத்தர்கிட்ட செவ்வாய் வந்து அதிக நல்ல ஆட்சியில் இருக்குது அப்படின்னா அவங்க வீட்டில் எந்த பிரச்சனைகளும் இது மாதிரி தடைகளும் வராது. ஆனால் நிறைய பேர் நம்ம ஒரு சில பொருட்களை ரிப்பேர் ஆயிருச்சு அப்படின்னா அது எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்லி அப்புறமா பார்த்துக்கலாம், சரி பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுருப்பீங்க. அதை நீங்கள் மறந்துட்டு புதுசாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த பழைய பொருள் எனக்காவது வேணும், எதுக்காவது உதவும் அப்படின்னு நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. இப்போ நிறைய பேர் அதை ஒரு ஹாபீஸாக கூட வச்சுருக்காங்க. யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ நம்ம வாங்கி வீட்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி பொருட்கள், ரிப்பேரான பொருட்களை எல்லாம் வச்சுக்காதீங்க. ஒரு ஃபோனே இருக்குது, டிஸ்பிளே போயிடுச்சு, நம்ம ஒரு ஃபோன் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று அதை சரி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணணும், இல்லையா அந்த ஃபோனை வித்ட்ரா பண்ணிடணும், இல்லைன்னா வெளியில் தூக்கி போட்டுறணும், ஏதோ ஒன்று பண்ணிடணும். ஒரு ஹெட்ஃபோனே இருக்குது, ஒரு ஹெட்ஃபோன் அது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா உடனே அதை மூலையில் தூக்கி போட்டுட்டு வேறு ஒன்றை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிடுவோம். ஆனால் இதை வந்து நம்ம அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஒரு சிலர் உடனேக்குடனே அதை வந்து சரி பண்ணிடுவாங்க, இல்லைன்னா அது ஒன்றுத்துக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சால் உடனே அதை வெளியில் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் ஒரு சிலர் அதை அப்புறமா நம்ம சரி பண்ணி யூஸ் பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா முதல்ல அதை தலையை சுற்றி தூக்கி வெளியே போடுங்க. இதுவும் உங்களுடைய பண கஷ்டத்துக்கு மூல காரணமாக இருக்கும். செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் கிரகத்தோட உடன்பட்டது. அதனால இதெல்லாம் நம்மளுக்கு சரி, இப்படியெல்லாம் இருந்ததுன்னா நம்மளுக்கு கடன் வந்து அடையவே அடையாது. எந்த ஒரு சரியான ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால முடிந்த வரைக்கும் இந்த பொருட்கள்லாம் நீங்க வீட்டில் சேர்த்தி வைக்காம பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் பொருட்கள் நீங்க வாங்கியிருக்கிறீங்க, அது ரிப்பேர் ஆயிருச்சுன்னா உடனே அதை சரி பண்ணி வைங்க. அப்படி இல்லையா அது உங்களை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தெரிஞ்சா அதை உடனே டிஸ்போஸ் பண்ணிருங்க. இன்னைக்கு ஆகும் நாளைக்கு ஆகும்னு எடுத்து எடுத்து ஸ்டோர் ரூம்ல மூலையில போட்டு போட்டு வச்சோம் அப்படின்னாலே அது நம்மளுக்கு பெரிய நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தான் கொடுக்கும். அதனால புரிஞ்சு இந்த மாதிரியான பொருட்கள் உங்க வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வந்து இதை நீங்க செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் அந்த மாற்றத்தை உணர்வீங்க. ஏன்னா இந்த பொருளால இதுக்கும் அந்த பணம் நம்ம கஷ்டப்படுறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. முதல்ல நான் சொல்றேன், பணம் நம்மளுக்கு தங்கணும், நம்ம வீட்டில் நிலைக்கணும், நம்ம கைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முதல்ல பெண்கள் நீங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். முக்கியமா சமையலறை, பூஜை அறை எந்த அளவுக்கு முக்கியமோ அதுபடி அதை விட ஒருபடி மேலே தான் நான் சொல்லுவேன் சமையல் அறையை. அதனால சமையல் அறைகளை எல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டையும் நல்லா சுத்தமாக நம்ம வச்சுக்கும் போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் வறுமைகள், தரித்திர நிலைகள் போகும். இது மாதிரி எலக்ட்ரானிக் சாமான்கள் இல்லை நீங்கள் வேறு ஏதாவது பயன்படுத்தாத பொருட்கள் இருந்தால் கூட அதையும் நீங்கள் அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. அப்புறமா சரி பண்ணிக்கலாம், இது மாதிரியெல்லாம் கிடைக்காது இனிமே அப்படின்றதுக்காகவே அதை யூஸ் பண்ணாமல் அதை சரி பண்ணி நம்ம அதுக்கப்புறமா பயன்படுத்திக்கலான்னு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பொருட்கள் இருந்தால் உடனே அப்புறப்படுத்துங்க. நீங்கள் இதை தலையை சுற்றி வெளியில் போடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதற்கப்புறம் உங்களுடைய பொருளாதார நிலையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.